அடியை இங்க வாடி வாடின்னு சொன்னல.
நான் வரமாட்டேன் வரமாட்டேன், வந்தாடி அடிப்பேன்.
நீ மட்டும் இங்க வரலன்னு வச்சுக்க, உன்னை தூக்கி போட்டு மிதிப்பேன். வாடின்னு சொன்னேன். சட்டி, உனக்கு எவ்வளவு திமிரு இருந்தா நீ இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிருப்போம். என்கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலையாடி. ஒரு வார்த்தையாவது என்கிட்ட கேட்டுப்பியா? எல்லாத்துக்கும் உன் இஷ்டப்படி பண்ணி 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 இப்ப நீ எங்க கொண்டாந்து நிறுத்திருக்க பாரு உன்னைய. 2 லட்சம் ரூபாய் கடனை வாங்கிவிட்டு உனக்கு எவ்வளவு திமிரு. உன்னால இப்ப கையோ கடையோ நம்மளும் கையை விட்டு போய் முடிச்சு. இப்ப உனக்கு சந்தோஷமா தானே?
அது மட்டும் இல்ல, மீதி 1 லட்சம் ரூபாய் உங்களை தர சொல்லி சொல்லிட்டு போயிருக்காங்க.
இது வரையா ஏற்கனவே 3-4 லட்சம் கடன் ஆகி போய் கிடக்கு. அந்த கடனையே இப்போதே கொஞ்சம் கொஞ்சமா மருமகனும் மகனும் சேர்ந்து அடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ போதா வரைக்கும் நீ ஒரு கடனை ஏற்றி விட்டுருக்கியாடி. உன்னை எல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சாலும் என் ஆத்திரம் அடங்காதுடியா.
அதுக்கு இப்ப என்னைய அடிக்கிறீங்க? அவங்க பெரிய கோடி சொல்லுவாங்கன்னு நினைச்சுதான் நான் பணத்தை கொண்டாந்து கொடுத்து இப்படி செலவு பண்ணேன். ஆனா கணத்துல இப்படி அவனு நினைக்கலையே.
என்னத்த நினைக்கல துவைக்கல நீட்டு. உனக்கு ஆரம்பத்துல இருந்து சொன்னேன், அளவுக்கு மீறி ஆசைப்படாத ஆசைப்படாதுன்னு. பேராசை பெரு நஷ்டம்னு சொல்லுவாங்கல்ல, இப்ப எல்லா நஷ்டமா நமக்கு தான்.
அதானே எம்மா, எவ்வளவு சமயம் இன்னும் என் தலைமையில ஏற்றி வைப்பீங்களோ தெரியல. ஏமா இப்படி பண்றீங்க நீங்க? ஏற்கனவே வாங்கின கடனையே இப்போதையா வட்டி கட்டிக்கிட்டு வந்துட்டு பாதி அடைஞ்சு கிடக்கு. சீக்கிரமா புள்ள பிறக்கத்துக்குள்ள, என் பையன் பிறக்கத்துக்குள்ள கடனை அடைச்சு புள்ளான்னு பார்த்தா மறுபடியும் கடனை ஏற்றி விட்டீங்களே. இப்போ உங்களுக்கு சந்தோஷமா?
அடே, எல்லாத்துக்கும் காரணமே நீ தானடா. இத்து போன பையனை பெத்து வச்சிருக்கனால இவ்வளவு செலவு பண்ணி வச்சிருக்கேன். நீ மட்டும் இந்த நாடக கல்யாணத்தை நடத்தாம இருந்திருந்தா நான் இப்படி எல்லாம் கடனை வாங்கி காசு செலவு பண்ணிருக்க மாட்டேன்ல.
ஆமா, நாலு வாயை தர கட்டிவிட்டு நல்லா நடத்துனீங்க கல்யாணம். சும்மா கட்டியுமா என் மேல சொல்லாதீங்கம்மா. என்ன பெரிய மண்டபத்திலையா 100 பேர் 200 பேர் கூப்பிட்டா நடத்துனீங்க? 4 பேர் வச்சுக்கிட்டு 4 வாயை தர கட்டிவிட்டு நடுவுல ஒரு பூசாரியை வச்சு தாலியை கட்ட வச்சீங்க. அவன் மட்டும் தானே, அதுக்கு பேரு கல்யாணமா?
ஏன்பா சொல்ல மாட்டேன்? நீ ஏன் சொல்ல மாட்டேன்? எது கேட்டாலும் உங்க இஷ்டம் உங்க இஷ்டம் சொன்னியே. கடைசியில எனக்கு இவ்வளவு பெரிய கஷ்டம் வந்தது காரணமே நீ சொன்ன அந்த ஒரு வார்த்தை உங்க இஷ்டம், அதுதானே காரணம். நீ சொன்னியே நாலு வாய் தெருக்கு நடுவுல ஒரு பூசாரின்னு, அது உண்மையா? ஆனா அந்த பொண்ணு கட்டி தவறு போடவே ஆத்தாள மகளும் கட்டி தங்க பத்தியா 50,000 30,000னு அந்த காய்ச்செல்லாம் எங்க போறது? அதெல்லாம் இந்த காய்ச்சி தான்.
ஓஹோ, 50,000 30,000 புடவை எடுத்து கொடுத்தீங்க. அவ்வளவு பெரிய மரியாதை அந்த பொண்ணு மேல, அப்படித்தானே? ஏத்த என்னை பார்க்கும் முதல்ல சொல்லுவீங்களே, பொண்ணுன்றவ பிறந்த வீட்டுல இருந்து புகுந்த வீட்டுக்கு போகும்போது பொட்டி ஃபுல்லா நகையோ பணமோ கொண்டு போகணும்னு சொல்லுவீங்களே. நான் ஒண்ணுமே கொண்டு வரலன்னு என்ன அப்பப்ப குத்தி குத்தி காட்டுறீங்க. ஆனா நீங்க மருமகளா பார்த்து இந்த வீட்டுக்கு ஒருத்தி கொண்டு வந்தீங்களே, அவன் வரும்போது என்னத்தை கொண்டு வந்தா? என்னத்தை சீதனமா கொண்டு வந்தாங்க சொல்லுங்க பாப்பா. அவளுக்கு நீங்க லட்ச லட்சமா புடவையும் நகையும் போட்டு நீங்க கல்யாணம் பண்ணி கூட்டியாந்தீங்க. கடைசியில பழி பூரா எங்க மேல போடுறீங்க?
அதானே பெரிய ஊர் உலகத்துல இல்லாத அழகி இந்த வீட்டுக்கு கொண்டு வந்துட்டான். ஆளே அவளையும் பாரு. கடைசியில அவன் உன்னை நடு தெருவில் நிக்க வச்சா, போலீஸ் ஸ்டேஷன்ல மிதி வாங்க வச்சா. ஞாபகம் இருக்குல்ல? மறந்துட்டியா என்ன?
இங்க பாருங்க, சும்மா ஏதாச்சும் ஒண்ணு சொல்லாதீங்க. இப்ப என்ன, நான் பண்ண தப்ப நானே சரி பண்றேன்.
எப்படி நீங்க போய் அவங்க காலில் விழ போறீங்களா?
நான் என்ன அவ காலில் விழுவா? எனக்கு என்ன தலையாயிட்டா?
இன்னும் என்ன பண்ண போறவா? உன் பேரை விட்டு கொடுத்துட்டு அவங்க பேரை வைக்கிறதுக்கு உனக்கு என்ன பிரச்சனை? அதுக்குள்ள சும்மா கூட வைக்க முடியாதுன்னு சொல்லி பேச்சு இல்லாத போன பேச்சுல பேசி கடைசியில பாரு கடையை கையை விட்டு நம்மளை விட்டு போயாச்சு. இனி இது என்ன பண்ணாலும் அது திரும்ப வராது.
இல்லாட்டி 2 லட்சம் ரூபாய் யாருக்காச்சும் கடனை வாங்கி அவங்க கையில கொடுக்க போறீங்களா என்ன? சொல்லுங்கம்மா. எப்படி பார்த்தாலும் கடன் கடன் தானே.
ஐயா, அவதெல்லாம் ஒண்ணும் இல்ல. நான் போய் பேசுறேன் அவகிட்ட, போதுமா?
ஆமா, பெஸ்ட் ஃப்ரெண்டு கிட்டே ஒஸ்ட் ஃப்ரெண்ட் மாதிரி நடந்துக்கிட்டே நீங்க போய் பேசினா மட்டும் எல்லாம் சரிப்பட்டு வருமா? போங்க போங்க, போய் பேசிதான் பாருங்க. அவங்க எப்படி செவிலியே ஒண்ணு சேர்த்து வைக்கிறாங்கன்னு தெரியும். இங்க வரும்போது இல்லாத போல அது பேச்செல்லாம் பேசிவிட்டு இப்ப தனியா கூட்டிட்டு போய் ரகசியமா பேச போறாங்களாம். பேசுங்க பேசுங்க.
நான் பாரு மருமோள, இப்ப உனக்கு என்ன கடை மறுபடியும் நம்ம கைக்கு வரணும் அப்படின்னு தானே, அதை நான் பாத்துக்கிறேன். நீ கவலைப்படாத சொல்லிவிட்டேன். நான் போய் பேசினா கண்டிப்பா அவ சரின்னு சொல்லுவா. நீங்க எல்லாம் இருக்கிறதுனால அவ அப்படி பேசிவிட்டா. மத்தபடி என் கூட இருக்கும்போது நல்லா தான் பேசுவா.
ஆமா ஆமா பேசு பாப்போம்.
நான் வரும்போது கடையோட வரேன், போதுமா?
என்னது வரும்போது கையில கடையோட வராங்களா? ஏன் அங்கிள் ஆஞ்சநேயர் மலையை பேத்து வந்த மாதிரி இவங்க ஒருவேளை கடையை கையில பேத்துறதுக்கு வருவாங்களோ?
நீ வேறமா, இவளா பேப்பர்லயே வளைச்சு விடுவா. இவ பேசுற பேச்சுல நம்புற மாதிரியா கிடக்கு. இருந்த கடையும் நம்ம கையை விட்டு போயிடுச்சு. அடுத்து என்ன பண்ணுவோம்னு பாப்போம்.
அதான் அம்மா போயிருக்காங்கல்ல, ஒருவேளை அம்மா போய் பேசுறதுனால அவங்க சமாதானம் ஆகுறாங்களான்னு பாப்போம்.
நாம யாருக்கு என்ன துரோகம் பண்ணணும்னு தெரியல. ஒத்த புள்ளைய பத்தி நல்லா தானே வளர்த்தா, கடைசியில அது வயிற்றுல பிறந்த புள்ளைக்கு மட்டும் இப்பட்டு சோதனை மேல சோதனை, ரோதனை மேல ரோதனை, வேதனை மேல வேதனை. ஒரு பிரச்சனை போனா ஒரு பிரச்சனை பின்னாடியே வந்துச்சு கிடக்கு. என்னதான் செய்யறதோ தெரியல. ஆரம்பத்துல இருந்து அவங்கள சொல்லிட்டு கிடந்தேன், ஏட்டி அவங்க சொல்றாங்க இவங்க சொல்றாங்க, அதெல்லாம் கண்டுக்காதீ, உட்காந்து அழுவாதட்டி, உன் பொழப்ப பாருட்டின்னு. அப்பெல்லாம் விட்டுவிட்டா. கடைக்கு போறதே விட்டுவிட்டா. இப்போ கடைக்கு போறேன் கடைக்கு போறேன்னு போயிட்டு கிடந்தா யாரு கண்ணு பட்டுதோ தெரியல. கருவம் கடையை நம்ம கை விட்டு போயிடுச்சு. பச்சைக்கிளி புள்ளியோட வாழ்க்கை பாக்குறதா சின்ன பொண்ணோட கடை போயிடுச்சுன்னு யோசிக்கிறதாலே தெரியல. பச்சைக்கிளி ரொம்ப பேச்சு மாதிரி தானே. பாவம், அது வாழ்க்கையில இப்பதான் ஒரு நல்லது நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது கடைக்கு அது கையில விட்டுட்டு இருக்கும்போது என்னது செய்யறதோ தெரியல. நல்லவங்க மனசுல விஷம் கலக்கிறதுக்குன்னு ஊரு ஊருக்கு ஒரு 4 பேர் கணக்காகும். யார் என்னத்த சொன்னாங்கன்னு தெரியல. பச்சைக்கிளியோட மாமியாரு அந்த பேச்சு பேசுது, கடைக்கு அந்த அம்மா பேர் வைக்கணும் வந்து. ஏன் இந்த அம்மா கூட விட்டு கொடுத்தாலே என்ன இப்படி போகுது? விட்டு கொடுக்கறத விட தப்பு இல்லையே. ஆனா பாரு, இப்ப பெரிய இந்த அம்மா விட்டு கொடுக்க மாட்டேங்குதா, அந்த அம்மா விட்டு கொடுக்க மாட்டேங்குது. இதுக்கு பண்றதை பார்த்தா நாம இந்த ஊரை விட்டு எங்கேயாச்சும் போகணும் போல இருக்கு. பொல்லாத பியாரு போயிரும் பியாரும் பியாரோ நாரும்.
பச்சைக்கிளி, என்ன ஏதோ முக்கியமான விஷயம் போன்ல சொல்ல மாட்டேன், நேர்ல தான் சொல்லணும், கிளம்பி வாங்கன்னு சொன்னேன். நீ என்னடா இப்ப மரத்து மேல கையை வச்சுட்டு அந்த பக்கம் பார்த்து நின்றுட்டு கிடக்கிய, நான் இந்த பக்கம் நின்றுட்டு இருக்கேன். என் மூஞ்ச கொஞ்சம் பார்க்கலாம்ல? உன்னைய பாக்கிறதுக்காக தான் நான் கஷ்டப்பட்டு புறப்பட்டு வந்திருக்கேன். என்ன விஷயம் சொல்லு பச்சைக்கிளி.
இங்க பாருங்க குமார், இப்ப நான் சொல்ல போற விஷயம் உங்களுக்கு எவ்வளவு பெரிய கஷ்டத்தை தரும்னு எனக்கு நல்லாவே புரியுது. இருந்தாலும் நம்ம இதெல்லாம் கடந்து போயிட்டே ஆகணும். மனசு தேத்திக்கிட்டு நம்ம அடுத்த கட்டத்தை பார்க்கணும். அதனாலதான் சுத்தி வலிக்காம என்ன ஏதுன்னு சொல்லிடுறேன். உங்களுக்கு எனக்கு நடக்கிற கல்யாணம் இனிமேல் நடக்காது, பாத்துக்கிடுங்க.
ஐயோ பச்சைக்கிளி, என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி சொல்லுத? நான் ஆரம்பத்துல காதல் சொன்னப்போ நான் உன்னை ஏமாத்திரோட நீ சொன்ன, அதனால கல்யாணம் படிக்க மாட்டேன்னு சொன்னேன். ஆனா நான் தான் எங்க அம்மா கிட்ட சொல்லி சம்மதம் சொல்லி எல்லாத்தையும் மறுபடி பண்ண முயற்சிக்கணும்ல. அப்புறமா எதுக்காக இப்படி கல்யாணத்தை நடக்காது நிப்பாட்டி போறேன்னு சொல்ற?
இங்க பாருங்க குமார், நட்பா காதலால பார்த்தா எனக்கு நட்பு தான் முக்கியம். அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சுக்கங்க. என்னால உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியாது. நீங்க ஒரு நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் கட்டிக்கிடுங்க.
முடியாதுன்னு சொன்னா எப்படி? என்ன காரணம்னு முழுசா சொல்லு. ஏன் மூஞ்ச பார்த்து சொல்லு பச்சைக்கிளி. என்ன காரணத்துக்காண்டி இந்த கல்யாணத்தை வேண்டாம்னு சொல்ற சொல்லு. இப்ப நீ சொல்ல போறியா இல்லையா?
இங்க பாருங்க, உங்களுக்கே தெரியும்ல, நான் ஒரு சின்னதா ஒரு ஹோட்டல் கடை வச்சிருக்கேன். அதுக்கு ஓனரும் நான் மட்டும் கிடையாது, சின்ன பொண்ணு கூட. நாங்க ரெண்டு பேரும் பார்ட்னர். அதை பத்தி உங்ககிட்ட நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்ல. அப்படி இருக்கும்போது உங்க அம்மா அந்த கடைக்கு அவங்க பேரை வைக்கணும்னு சொல்றாங்க. ஆனா சின்ன பொண்ணோட மாமியார் அதை வைக்க விட மாட்டேங்கிறாங்க. அதனால ஆத்திரம் அடிச்ச உங்க அம்மா கடை பூராத்தையும் அவங்க கைக்கு வரணும்னு சொல்லிவிட்டாங்க. இனிமேட்டு சின்ன பொண்ணுக்கு அந்த கடைக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு பேப்பர்ல எழுதி கொடுக்கணும்னு சொல்லிவிட்டாங்க. என்னால சின்ன பொண்ணுக்கு கஷ்டத்தை வேண்டாம்னு தான் நான் பாக்குறேன். நானும் சின்ன பொண்ணுக்கும் பெஸ்ட் ஃப்ரெண்டு, பாதி பாதி பார்ட்னர். எனக்கு ஒரு தோசை கூட திருப்பி போட தெரியாது. ஆனா சின்ன பொண்ணு வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு சமையல் பத்தி ஓரளவுக்கு நல்லா நானும் கத்துக்க ஆரம்பிச்சேன். நானும் சந்தோஷமா இருக்கேன்னா அதுக்கு காரணமே சின்ன பொண்ணு தான். என் வாழ்க்கையில பல சோகம் இருந்தாலும் அதெல்லாம் பல நாள் ஞாபகம் வந்தாலும் சின்ன பொண்ணு பார்க்கும்போது அந்த கஷ்டம்லாம் எனக்கு பறந்து போயிடும். அந்த அளவுக்கு நாங்கள் பெஸ்ட் ஃப்ரெண்டு. இப்போ நான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னா, இந்த கல்யாணம் நடக்கணும்னா அதுக்கு கடை உங்க அம்மா பேர்ல இருக்கணும்னு சொல்றாங்க. இது எந்த விதத்துல நியாயம் சொல்லுங்க பாப்போம். அதனால தான் சொல்றேன், எனக்கு என் நட்பு தான் முக்கியம். நாங்க பழையபடி பார்ட்னர்ஷிப்பாவே என் ஆயுசு முழுக்க இருந்துட்டு போயிடுறேன். இந்த கல்யாணம் இனிமேட்டு நடக்காது.
பச்சைக்கிளி நில்லு. இப்ப என்ன, எங்க அம்மா இப்படி ஒரு விஷயத்த சொன்னாங்கன்னு என்கிட்ட சொன்னா நான் அவங்க கிட்ட பேச போறேன். அதை விட்டுட்டு நீ எதுக்கு இப்படி கல்யாணம் நடக்காதுன்னு அபசகுணமா பேசுற? இந்த பாரு, எங்க அம்மா எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் அதை பாத்துக்கிறேன் சரியா? சும்மா அழுதுட்டு கிடக்காத. இந்த கல்யாணம் அந்த கடவுளே வந்து தடுத்தாலும் கண்டிப்பா நடக்கும். அப்படியா?
இல்ல இல்ல, வேணாம் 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 குமார், உங்க வீட்டுல சொல்லி அப்புறம் இது ஒரு பிரச்சனை ஆகி வேணாம் வேணாம், சொல்றது கேளுங்க. நானும் உங்க வீட்டுக்கு மருமகளா வரதுக்கு தகுதியே இல்லாதவே. என்கிட்ட இருந்து என்ன கொண்டு இருக்கு பொருள் இருக்கு சொல்லுங்க பாப்போம். அதனால தான் சொல்றேன், வேண்டாம் விட்டுடுங்க.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் அதுக்கப்புறம் என்ன நீ உசுரோட பார்க்க முடியாது பாத்துக்க. பிரச்சனை என்னன்னு என்கிட்ட சொல்லிட்டுல, இனி மட்டும் நான் பாத்துக்கிறேன். சும்மா கட்டியோ நீ இதை பத்தி கவலைப்படாத.
இல்லங்க, அவசரப்படாதீங்க. குமாரே. ஐயோ, இவர் என்ன இப்படி கோவத்துல போறாரு? இந்த பிரச்சனை எங்க போய் எங்க முடிச்சு எங்க போய் முடிய போகுது தெரியலையே. தனா, தனா, நீயா? நீ எதுக்கு இங்க வந்திருக்க? என்ன பணத்தை கொடுக்க வந்திருக்கியோ? இல்லட்டி, அது வந்து இந்த வந்து போயின்ற பேச்சுக்கெல்லாம் இங்க இடம் கிடையாது. வந்த பணத்தோட வான்னு சொல்லிவிட்டோம்ல. 1 லட்சம் போக மீதி 1 லட்சம் ரூபாய் பணத்தை ஒழுங்கு வந்து கொண்டாந்து கொடுத்துவிடு. என் பையன் கல்யாணத்துக்கு பணம் வேணும்னு பல முறை சொல்லியிருக்கல. அப்படி இருந்து உன் பையன் கல்யாணம் மட்டும் 10 கல்யாணம் பண்ணாலும் நல்லா ஆடாம பண்ணணும். நானே வச்சிருக்கிறது ஒத்த புள்ள, என் புள்ள கல்யாணம் ஓலை குடிசையில பண்ணணுமா? ஒழுங்கு மாதிரி தான் பணத்தை கொண்டாந்து கூட்டிட்டு சொல்லிவிட்டேன். தனோ தனோ அடியாய் தனோ தனோ, நான் சொல்றது கொஞ்சம் கேள. என்ன கேட்கணும்? உன் மூஞ்சிலே முழிக்கவே எனக்கு பிடிக்கல பாத்துக்க. பணமா கொடுக்க வந்திருக்க? இல்லல, சும்மா கட்டியுமா என் பணத்தை கொடுக்குற மாதிரி தான் என்ன பார்க்க வான்னு சொன்னேன். மறுபடியும் இங்க வந்து இல்ல பேசுற வேலை வச்சுக்காத, போ வெளியே.
ஏன்டி எப்படி கோவப்படுத? சரி விடு, நாமளும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, மண்ணுக்குள்ள ஒண்ணு, கண்ணுக்குள்ள கண்ணு, அப்ப இப்படி எல்லாம் சண்டை போடலாமா? இப்ப என்ன அந்த கடைக்கு உன் மேல வைக்கணும் அம்புட்டு தானே? சரி விடு, நீ ஆச்சு படுற மாதிரி அப்படியே வச்சிருவா. நீ ஒண்ணும் எனக்கு பிச்சை போட வேணாம் பாத்துக்க. அங்க என்னை அடிச்சு அசிங்கப்படுத்தி விட்டு இப்ப வந்து நைஸா அப்படியே உன் பேரை வச்சுக்கலாம்னு சொல்ற. நீ பேசுறதுல இல்ல இப்படுமா? இந்த பாரு, என் வாய் நல்லா வந்துரும் சொல்லிவிட்டேன். அந்த இடம் எங்களோடது, கடை வேணா உங்களோட தான் இருக்கலாம். ஆனா என் கையில வாங்கின 2 லட்ச ரூபாய் இருக்குல்ல, அதுல 1 லட்சம் போக மீதி 1 லட்சத்தை கொடுத்துட்டு கடைக்கு உங்களுக்கு எந்த சம்மந்தமும் கையெழுத்து போட்டுட்டு கிளம்பி போயிட்டா இருக்க. என் மகன் கல்யாணத்துக்கு சொல்லி அனுப்புறேன், குடும்பத்துல மொத்த பேர் வந்து மொத பந்தியில உட்காந்து மூக்க பிடிக்க கொட்டிக்கிட்டு ஓடி போயிடுங்க. இப்ப வெளியே போ. ஏட்டி என்னடி நாயை பிடிச்சி வெளியே தள்ள குறையாது இப்படி பேசுறிய? நாம ரெண்டு பேரும் எவ்வளவு க்ளோஸ் ஃப்ரெண்டு உனக்கு தெரியும்ல. க்ளோஸ் ஃப்ரெண்டா? உனக்கு பிடிக்காதவங்களா இருந்தா அவங்கள க்ளோஸ் பண்றது கூட நீ தயங்க மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நீ அப்படிப்பட்ட ராட்சசியா? இந்த பாரு, மரியாதை இங்கிருந்து போயிட்டு சொல்லிவிட்டேன். உன் மூஞ்சிய பார்க்கவே பிடிக்கல, மறுபடியும் இங்கிருந்து போயிடு.
மா ஏமா, இங்க என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. ஏமா இப்படி பண்ணிட்டு கிடக்கீங்க? உன் பையனுக்கு நல்லபடியா கல்யாணம் நடக்கணுமா வேணாவா? ஏன் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிறீங்க?
அடே, இன்ஜின்ல கறி அள்ளி கொட்டின மாதிரி ஏன்டா இப்படி வந்து கடுகடு கடிச்சிட்டு கிடக்க? எண்ணெயில போட்ட கடுகாடு பொரிஞ்சிட்டு கிடக்க.
நீ பண்ண காரியத்துக்கு கத்தாம வேற என்ன செய்வாங்க? எல்லா விஷயமும் தெரிஞ்சுதான் வந்திருக்கேன். இந்த மாதிரி இப்ப எதுக்கு பச்சை கிளிக்கிட்ட அந்த கடைக்கு உன் பேரை வைக்கணும்னு சொல்லிட்டு கிடக்க?
ஓஹோ, கதை அப்படி போகுதோ? கல்யாணமே ஆகல, அதுக்குள்ள உன்னை அவ கைக்குள்ள போட்டுட்டாளா? ஆமா, உங்க புள்ளிக்கும் கல்யாணத்தை மூட்டி விட்டு சண்டையை மூட்டி விட்டு நம்ம ரெண்டு பேரும் இப்பவே பிரிக்கணும்னு பாக்குறாளோ? கல்யாணம் ஆகி வீட்டுக்கே வரல, அதுக்குள்ளார உடனே என்னையும் பிரிக்கணும்னு பாக்குறாளோ?
ஏமா புரியாம பேசாதீங்கம்மா. ஏமா இப்படி பண்றீங்க? எதுக்கு இப்ப அந்த கடை பிரச்சனையை பிடிச்சி இழுத்துட்டு கிடக்கீங்க?
இங்க பாருடா, அவ வீட்டுல ஒண்ணு இல்லனாலும் அவளுக்குன்னு எதுவும் இல்லனாலும் உனக்காக இந்த கல்யாணத்தை நான் ஒத்துக்கிட்ட பாரு, அதுவே பெரிய விஷயம். நான் ஒன்னும் பெரிய சொத்துலாம் கேட்கலையே, அந்த கடையை தானே நமக்கு சொந்தமாக்க சொல்றேன். அதுக்காக அது உங்ககிட்ட உடனே சொல்லி விட்டு கலகத்தை மூட்டி விட்டுருவாளா?
கடை கடை கடை, அந்த கடை கடைக்கட்டும் விடுமா. அதை வச்சுட்டு என்னமா பண்ண போற? பெரிய சொத்து இல்லைன்னு சொல்றல, அப்படி எதுக்கு உனக்கு அது முக்கியமா போச்சோ?
முக்கியம் தான்டா. இந்த பாரு, என் பக்கத்துல கிடக்கா பாத்தியா, அவ மருமக அந்த கடையில முதலாளியா. ஆனா என் வீட்டுக்கு வரப்போற மருமக வேலைக்காரின்னு இந்த ஊருக்குள்ள ஒவ்வொருத்தரும் வெவ்வேறு மாதிரி பேசிட்டு கிடக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ வயிற்றுல கிடக்கு. அதனாலதான் சொன்னேன் கடையா எங்ககிட்ட எழுதி கொடுக்கன்னு. இது எனக்கு தப்பு? ஏட்டி அப்ப நீ ஆசைப்பட்ட மாதிரி அந்த கடைக்கு உன் பேரே வச்சிடலாம் விட. பேசுறதெல்லாம் பேசிவிட்டு இப்ப என்ன விடுன்னு சொல்றவா? இந்த பாருட்டி, நீ என்கிட்ட இருந்து வாங்கின பணத்தை ஒழுங்கு மாதிரி எடுத்து வைக்கி. இவ்வளவு பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா இதெல்லாம் சாதாரணமா விடுறதா இல்ல. பணத்தை வைக்கிறியா இல்லையா? அப்போ இங்க பாண்டா குமாரு, நான் சொன்னதியா அவகிட்ட சொன்னதியா உன்கிட்ட சொல்றேன். அந்த கடை என் கைக்கு வரணும், அப்பத்தியா உனக்கு கல்யாணம் நடக்கும்.
ஓஹோ அப்படியா? அப்ப சரி, நான் எங்கேயாவது ஓடி போய் கல்யாணம் கட்டிக்கிறேன்.
ஓ, அந்த கை போச்சோ. இதுதான் அவதான், இதையும் அவதான் உங்ககிட்ட சொல்லி விட்டுருப்பா. ஓடி போய் நம்ம கல்யாணம் கட்டிக்கலாம், அப்பதான் உங்க அம்மா இந்த கடை விஷயத்தை விட்டுருவாங்கன்னு. அப்படித்தானே?
ஐயோ கடவுளே, ஏமா அவனையும் இழுக்கிற? இந்த பாருமா, அவெல்லாம் ஒன்றும் சொல்லல, நான் தான் இதை சொல்றேன் பாத்துக்க. உனக்கு என்ன கடை தானே வேணும், நான் உனக்கு பெரிய கடையா கட்டி தரேம்மா. தயவு செஞ்சு இந்த பிரச்சனை இதோடு விடுமா.
ஆட போடாங்க. தவறே, நம்ம வீட்டுல கால் வாசி கூட இருக்காது அந்த கடை, அதெல்லாம் என் கால் தூசிக்கு சமம். ஆனா இது கடை பத்தின பிரச்சனை கிடையாது, என் மான பிரச்சனை பாத்துக்க. இந்த வீட்டுக்கு வரப்போற மருமவ வேலைக்காரின்னு வெளியே சொல்லும் போது எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? தவறடி, அதனால தான் சொல்லுடா, சொல்ற பேச்சு அம்மா சொல்ற பேச்சு கேட்டுக்க. நீ மட்டும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்க, அப்புறம் உன் அம்மா காரியம் உசுரோடவே பார்க்க முடியாது. ஒண்ணு இல்லாதவள இந்த வீட்டுக்கு மருமகளை கொண்டு வரனா அதுக்கு ஒரே காரணம் நீ தான் பாத்துக்க. உனக்காக தான் ஒத்துக்கிட்டேன், எனக்காக இது கூட செய்ய மாட்டாளா? நான் ஒண்ணு 50 பவுனு 100 பவுனுன்னு அநியாயத்துக்கு நகை போட்டுட்டு வர சொல்லி சொல்லலையே. ஒரே ஒரு அந்த சின்னூண்டு கடை, அதான் பேருக்கு மாத்தி எழுதி சொன்னேன். இது என்ன இருக்கு தப்பு? என்கிட்ட இருந்து 2 லட்ச ரூபாய் பணத்தை இவ கை மாத்தா வாங்கியிருக்கா. அந்த காசை நான் இந்த கடையில கழிச்சுக்கிறேன், இதுல என்ன இருக்கு தப்பு? இந்த பாருடா, நீ இந்த பிரச்சனை உள்ள உள்ள வராத, அதுதான் உனக்கு நல்லது. முடிஞ்சா அவளுக்கு சேர்த்து அட்வைஸ் பண்ணு, எங்க அம்மா சொல்ற மாதிரி நடந்துக்கன்னு. அதை விட்டுட்டு அவ சொல்றதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமின்னு போட்டு கிடக்காத. கல்யாணத்துக்கு முன்னாடி அவ உன்னை மயக்கி அவ மடியில போட்டுட்டாளோ?
சும்மா
சும்மா எம்மா எம்மான்னு கத்தாத, விட்டுவிட்டு பேசாம வாயை மூடிட்டு உள்ள போ. போடா உள்ள. நீ போடி வெளியே, வந்தா பழத்தோடவா. ஆளே அவளையும் பாரு, வந்துட்டா தானோ தொலைனுக்கிட்டு சும்மா தொந்தரவு கொடுக்கறதுக்குன்னு. ஆளே அவளையும் பாரு. என்னடா அப்படி பாக்குறோம்? என்னன்னாலும் இதை நான் விடுறதா இல்ல. நான் பாரு, சும்மா என் மனசை மாத்தணும்னு நினைக்காத. போய் அவகிட்ட சொல்லு, இந்த வீட்டுக்கு நீ மருமகளை கொண்டு வரும்போது அந்த கடையை கையில கொண்டு வர சொல்லி. சும்மா கடையை வந்துட்டான் அவளுக்கு சப்படி போய் பேசுறது.
என்ன சொல்றது எனக்கு தெரியலமா. சே, உன் பையனோட ஆசை விட உனக்கு உன் தன்மானம் தான் முக்கியமா போச்சா?
ஆமாடா, நான் என்னத்த பிச்சை கேட்டுவிட்டேன்? அந்த கடையை தானே தர சொன்னேன், ஒன்னும் உசுர தர சொல்லல.
நீ பண்றதுலாம் பார்த்தா நான் தான் எங்கேயாவது போகணும் போல இருக்கு. உசுர உடனே எனக்கு தான் தோணுது. நான் போறேன், நீயே வச்சுக்க இந்த வீடு சொத்து கடை, உனக்கு என்ன வேணுமோ எல்லாத்தையும் வச்சுக்க. நான் போறேன் போ. கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டல, இனிமேட்டு நான் எதுக்கு இந்த வீட்டுல இருக்கணும்? எங்கேயாச்சும் கிளம்பி போறேன்.
போ போ, எங்க போற? அந்த பச்சை வீட்டுக்கு போவேன், இல்லாட்டி மத்தியானம் சோத்துக்கு போயிட்டு இங்க தானே வரணும். அப்புறம் எதுக்கு பாத்துக்கிறேன். ஆத்தாளுக்கு புள்ளிக்கும் அதுக்குள்ளார கலகத்தை முட்டி சண்டையை மூட்டி பாக்குறாள் இந்த பச்சைக்கிளிய. இவ்வளவு ஒரு வழி பண்ணணும் போல இருக்கே. கல்யாணத்துக்கு முன்னாடி இப்படின்னா இன்னும் கல்யாணம் ஆனா அவ்வளவு போல இருக்கே. என் பையனை வச்சு என்னை வீட்டை விட்டு விரட்டி விட்டுருவா போல இருக்கே.
அடியே இல்லடி.
நீங்களா? நீங்க என்ன பண்றீங்க?
அதெல்லாம் இருக்கட்டும். உன் ஃப்ரெண்டு என்ன சொன்னா? என்ன நீ சொல்றதுக்குலாம் சரின்னு சொன்னால?
நான் சொன்ன மாதிரி அப்படியே பண்ணிடலாம்னு சொல்லியிருக்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாத்துக்கலாமா.
நாயை பிடிச்சி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளாத குறையா கதவு அடிக்கிற சத்தம் டமார்னு என் காதுல விழுந்துச்சு. இதுக்கு மேலேயே போய் சொல்றதுல ஒரு பிரயோஜனம் இல்ல. சொல்லு என்ன நடந்துச்சுன்னு.
அது 1 லட்ச ரூபாய் பணத்தை ஒழுங்கா எண்ணி வையின்னு சொன்னா.
பெரிய பேச்செல்லாம் பேசுற, பெரிய மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை அந்த பேச்சு பேசணுவா? என்னமோ நான் சொன்னா என் பேச்சு கேட்டு சரின்னு சொல்லுவா, மனசு மாறிடுவானே. உன் ஃப்ரெண்டு இப்ப எங்க போச்சு? என்ன பண்ண இப்போ? பணத்தை எடுத்து வீணுன்னு சொன்னால?
எப்பவுமே பண விஷயத்துல பார்த்து நடந்துக்கணும். அது அப்பா பையனா இருந்தாலும் சரி, அண்ணன் தம்பியா இருந்தாலும் சரி. இந்த மாதிரி பணம் எப்படியே பெற்றவங்களே மாத்திர குணம் இருக்கு, அது மட்டும் ஞாபகம் வச்சுக்க. மூஞ்சியும் அவளையும் பாரு, உன்னால ஒண்ணுத்தையும் பேசி கிழிக்க முடியாதுன்னு எனக்கு முன்னாடியே தெரிய முடியும். இதுக்குதான் சொல்றது, எப்பவுமே பேசும்போது பார்த்து பேசணும்னு. ஒரு முறை வாத்தி விட்டுட்டா மறுபடியும் அதை சரி செய்ய முடியாது. எவ்வளவு பணம் கொடுத்தாலும் அதை மாத்த முடியாது. இனிமேட்டாச்சு திருந்து வந்து தொலை. கடையும் கையை விட்டு போயாச்சு. இனிமேட்டு இவளு சொல்லி என்ன புரோஜனம்?
ஆரம்பத்துல எல்லாம் நல்லபடியா நடக்கிற மாதிரி தான் இருக்கு. ஆனா அங்க சுத்தி இங்க சுத்தி கடைசியில வேணா நம்மகிட்டே வந்து முடியுதே. இது மட்டும் எப்படினே தெரிய மாட்டேங்குது. வீட்டுல இருக்கவங்க எல்லாரையும் நான் தான் திட்டிட்டு கிடப்பேன். கடைசி நேரத்துல அவங்க என்னை திட்டுற மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை ஆகி போகுது. சே.